அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி V M L masthiri சேனலில் பார்க்க போகிறது parapet wall top finishing plastering corner finishing ஈஸியாக செய்கிறது எப்படின்றது. இந்த இடத்துல பார்க்கக்கூடியது ஜெயிண்ட் கிராக் வராமல் தடுப்பது எப்படி. இந்த இடத்துல சரியாக பார்க்காம போனோம்னா லைஃப் ஃபுல்லு தலைவலியாக தான் நிற்கும். இப்போ ஃபஸ்ட்டு வந்து இந்த செவுத்து மேலே தூள் சிமெண்ட் போட்டுக்கணும் ஃபஸ்ட்டு. ஏன்னா தூள் சிமெண்ட் போடுறதுனால தூள் சிமெண்ட் போட்டு இப்போது தண்ணி தெளிச்சிக்கலாம் ஃபஸ்ட்டு சொல்கிற அப்புறமா தண்ணி தெளிச்சிட்டு தொடப்பம் எடுத்துன்னு நல்லா ராஃப் ஆடிடணும். கொஞ்சம் கூட திறக்கூடாமல் அந்த க்ளீனாக தொடப்ப மாட்டணும். இன் அப்போ தான் நம்ம மேலே போடக்கூடிய கலவையே இந்த தூள் சிமெண்ட்டு தெளியானது நல்லா பிடிச்சிக்கும். பிடிச்சிக்கினாக்கா லைஃப்பில் வந்து அந்த இடத்துல கிராக் வராது, ஜெயிண்ட் கிராக் வராது. சில வீட்டில் பார்த்தீங்கன்னா parapet wall மேலே ஜெயிண்டில் வந்து டாப்லேருந்து கீழே ஒரு இன்ச்சு கீழே வந்து ஜெயிண்ட் நீட்டாக அப்படியே கிராக் விட்டு இருக்கும். அப்புறம் அந்த இடத்துல மழை பெய்யும் போது தண்ணி உள்ளே சேர்ந்துன்னு அந்த இடத்துல பாய்ச்சி கட்டும். அந்த பு புல் முளைக்கிறது, அந்த பாய்ச்சி கட்டுறது, இதெல்லாம் அதிகமாக ப்ராப்ளம்ஸ் வரும். அப்புறம் செவுத்துல உள்ளெல்லாம் தண்ணி இறங்கும், செவுரெல்லாம் ஃபுல்லாக டேமேஜ் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. இப்போது மேலே வந்து களை போட்டு போட்டுன்னு கொஞ்சம் கட்டியாக போட்டுக்கலாம். நம்மளுக்கு எந்த லெவலுக்கு வேணுமோ அந்த லெவலுக்கு சமம் பண்ணிக்கலாம். நாங்கள் சவுறு கட்டும் போதே ஆல்ரவுண்டாக லெவல் டு போ கட்டுனுக்கிறோம், லெவல் கட்டுனுக்கிறோம் செவுரு. அதனால் நாங்கள் அந்த பக்கம் முக்கால் இன்ச்சுனா இந்த பக்கம் ஒரு முக்கால் இன்ச்சு வச்சுட்டு க்ளீனாக கலவை போட்டுன்னு மட்டக்கோல் போட்டுப்போம் மேலே top line. இதில் வந்து மூணு நாலு விதமாக செய்கிறது உண்டு. இந்த பிஞ்சியை மூணு நாலு டைப்பாக செய்வோம். அதில் இது ஒரு மெத்தட். நாங்கள் வந்து இதுக்கு வந்து இது வந்து ஈஸியாக செய்வோம். எப்படி செஞ்சாலும் நம்மளுக்கு வந்து top லெவல் வந்து top லெவலாக இருக்கணும், ப்ளஸ்ஸு சைடும் லெவலாக இருக்கணும், மட்டக்கோலுக்கு இருக்கணும். corner பிஞ்சு செஞ்சாக்கா சைடில் நின்று பார்த்தா ஸ்ட்ரைட்டாக இருக்கணும். top லெவலும் இருக்கணும், சைடு லெவலும் இருக்கணும். அந்த மாதிரி செஞ்சுக்கணும். அந்த லெவலுக்கு நம்ம பதமாக கை பக்குவம் பண்ணிக்கணும். இது வந்து ஈஸியாக கற்றுக்கணும். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ஈஸியாக கற்றுக்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கற்றுக்கிறவங்கெல்லாம் எல்லோரும் க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைஃப்பில் எல்லாருக்கும் தேவை உள்ள ஒரு விஷயம் இது. அனைவரும் தெரிஞ்சு வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது லைஃப்பில். பாருங்கள், இந்த இடத்துல சிலர் வந்து என்ன பண்ணுவாங்க, அந்த செவுத்து மேலே லைட்டாக தண்ணி ஊற்றிட்டு அப்படியே களை போட்டு finishing பண்ணுவாங்க. அந்த மாதிரி செய்கிறதுனால அதில் ஜெயிண்ட் கிராக் வரும்.
ப்ராப்ளம்ஸ் அதிகமாக வரும். லைஃப் லாங்கு தலைவலியாக போய் நிற்கும். அதனால் பாருங்கள், நம்ம செய்கிற மெத்தடை வந்து எந்த காலத்திலும் அந்த இடத்துல ப்ராப்ளம் வர்றதுக்கு சான்சஸே இல்லை. அந்த லெவலுக்கு நாங்கள் குவாலிட்டி கொடுத்துருக்கோம். பாருங்கள், ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு மெத்தடில் செய்வோம். இது வந்து ரொம்ப ஈஸியான மெத்தடு. பாருங்கள், சைடில் வந்து தூள் சிமெண்ட் கொடுத்துருக்கோம். கொடுத்துட்டு இப்போ மட்டக்கால் வச்சுன்னு top லெவலில் லெவலாக இருக்கான்னு செக் பண்ணி அந்த கார்னருக்கு கலவை போட்டுக்கலாம். கலவை வந்து கார்னரில் போடும்போது கொஞ்சம் தூள் சிமெண்ட் அதிகமாக இருக்கணும். அப்போ தான் ஸ்ட்ரென்த்தாக இருக்கும், மூளையெல்லாம் உடையாது. ஓகே, இப்போ வந்து அந்த ஈரம் இருக்கிறதுனால அந்த ஈரம் இசுக்கிறதுக்கு நாங்கள் என்ன பண்ணுறோம், மணல் தூள் ரெண்டு மிக்ஸ் பண்ணின்னு அந்த இடத்துல அந்த மணல் தூளை மேலே போடுவோம். போட்டால் என்ன ஆகும்னா அங்கே இருக்கிற தண்ணியை அந்த ஈர ஈர பதத்தையே க்ளீனாக ட்ரை பண்ணிடும், காய வச்சிடும், இஸ்திடும். அப்போ என்ன ஆகும்னா நாங்கள் என்ன வேலை செய்கிறோமோ அந்த இடத்துல அது அப்படியே நிற்கும், ஸ்டிப் அப்படியே நிற்கும். பாருங்கள், ஒரு தடவை அப்படியே போட்டோம். இப்போ ரெண்டாவது முறை ரெண்டாவது முறை போட்டதுமே பாருங்கள், இப்போ ரெண்டாவது முறை போட்ட மணிக்கு இன்னும் நல்லா இஸ்திரும் சுத்தமாக, அங்கே தண்ணி பதம் இருக்காது. பாருங்கள், கை எடுத்து மின்னிக்கும் நம்ம வச்சுக்கிற மட்டக்கால் அப்படியே பிடிச்சிக்கும். அந்த பதத்தில் தண்ணி இஸ்திடுச்சு. இந்த மட்டக்காலை சேர்த்து கம்மு மாசி பிடிச்சின்னு பாருங்கள், எப்படி ஸ்டிப் பண்ணிக்க பாருங்கள் மட்டக்கால். இதுதான் நம்ம செய்கிற வேலை. ஓகே, இப்போ வந்து மட்டக்கால் எடுக்கிறோம். எடுத்து அந்த corner பாருங்கள் எப்படி கத்தி மாசி அப்படி அப்படி எப்படி நிற்கிது பாருங்கள். ம் இந்த ஸ்டைலில் வேலை செஞ்சோம்னா நம்ம அந்த corner வந்து மூளை வந்து பெண்டு பெண்டு ஆகாது, பெண்டு பெண்டாக வராது. செய்கிறவங்களுக்கு கை நல்லா ஸ்மூத் அப்படியே போகும். பாருங்க, இப்போ வந்து ஜெயிண்ட் வந்து கொஞ்சம் அந்த உள்காலெல்லாம் கொஞ்சம் மிதிக்கலாம். மித்தின்னு பாருங்கள், அது வந்து ஒரு சமமாக வச்சு இந்த மட்டக்கால் வச்சுன்னு பிளாஸ்டிக் பார்க்கு எல்லாத்தையும் மிதிக்கலாம். மித்தின்னு க்ளீன் ஆனதுமே மனாஸ் கட்டி எடுத்துன்னு நல்லா லெவலாக பண்ணிக்கலாம். பாருங்கள், ஈஸியாக கற்றுக்கலாம், யார் வேணாலும் கற்றுக்கலாம். எங்கள் வீடியோ பார்த்ததுமே எல்லா வீடியோவிலும் அவ்வளோ தான். ஒவ்வொரு வீடியோவிலும் ஒவ்வொரு மெத்தடு ஒவ்வொரு வேலை இருக்கும். அனைத்தையும் விவரமாக விளக்கமாக சொல்லுவோம். பார்த்து எல்லோரும் கற்றுக்கலாம். நாங்கள் வந்து குவாலிட்டி கொடுப்போம். மெயின் நம்மளுக்கு தானே வேலை என்ன இருக்குது அதை பக்காவாக பர்ஃபெக்டாக சொல்லுவோம். அந்த இடத்துல நீங்கள் செஞ்சீங்கன்னா லைஃப் லாங்கில் நீங்களே பார்த்தீங்கன்னா வரல, எந்த ப்ராப்ளமும் வரலன்றதை நீங்களே கமெண்ட் சொல்லுவீங்க. பாருங்க எப்படி வந்து கத்தி மசாலா தாங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தட் இது.
நெக்ஸ்ட் வந்து ஆல்ரவுண்டும் அதே மாதிரி corner பண்ணின்னு இருக்கிறோம். பண்ணின்னு இப்போ இந்த தூள் cement கொடுத்துக்கலாம். சிமெண்ட் தூள் ஆல்ரவுண்டும் corner சைடு corner அண்ட் டாப்பில் top ஃபுல்லாக கொடுக்கணும். ஏன்னா top ஃபுல்லாக கொடுத்தா தான் நம்ம மழை பெஞ்சுன்னா தண்ணி வந்து நிற்காது, தண்ணி உள்ளேக்கு இசுக்காது. அந்த நைஸ் இருக்கிறதுனால வெளியே வந்துடும். எப்பயுமே top லெவல் செய் மட்டல் போடும்போது ஒரு நூல் வெளியே உள்ளேக்கோ வெளியேக்கோ வாட்டம் வைக்கணும். ஸ்லோப் பண்ணிக்கிறது நல்லா ரொம்ப ரொம்ப நல்லது. அப்போ தான் தண்ணி நிற்காது. இப்போ வந்து அந்த கார்னருக்கு மேலே லைட்டாக தண்ணி தெளிச்சிக்கின்னு கப்பு போட்டுக்கலாம். மூளை கப்பு, மூளைக்கு போடுற கப்பு க்ளீனாக ஸ்மூத்தாக இஸ்மனா ஒரு ரவை கூட பெண்ட் ஆகாது நமக்கு. பாருங்கள், ஒரு ரவை கூட ஒரு இடத்துல கூட பெண்ட் ஆகலை. அப்புறம் குருமால் எடுத்துன்னு குருமாலில் நம்ம கொல்றில் அடிச்சோம்னா அப்படியே கொஞ்சம் மார்க் மார்க்காக விழும். அதனால குருமால் எடுத்துக்கணும்னா அந்த மேல் மட்டம் சைட்லாம் ஒரே சமமாக வரும். ஒரு ரவை கூட பழம் மேடு இருக்காது. பாருங்கள், ரெண்டே தடவை தான் கப்பு போடுவோம், ரெண்டே தடவை தான் குருமால் அடிக்குவோம். ஆனால் அப்படியே sponge போடும். பாருங்கள், இது ரெண்டாவது முறை. அப்படி எப்படி இருக்கும் தெரியுங்களா? பார்க்கும்போது அப்படின்னு நம்மளே செய்யலான்ற மாதிரி இருக்கும். அவ்வளோதான். sponge மேலே வந்து sponge தட்டுமன்னா அப்படியே கும்முன்னு இருக்கும் வேலை. பாருங்கள் எப்படி இருக்கு பாருங்க. அவ்வளோதான். சைடு sponge எல்லாம் கொஞ்சம் சுத்தமாக போட்டுக்கலாம். எல்லா பக்கமும் sponge போடணும். சைடு வந்து கொஞ்சம் கூட உழுக்கு இல்லாத போட்டுக்கணும். பாருங்கள், இப்போ top லெவல் பாருங்கள் எப்படி இருக்கு. நாங்கள் செஞ்சுக்கிறது எல்லா பக்கமும் பாருங்கள். இது ஏழாவது மாடியில் டாப்பில் tank room parapet wall. Tank ரூமுக்கு ஒன் ஒன்றரை அடி parapat wall போதும்னு சொல்லிக்கிறாங்க ஓனர். அதனால் நாங்கள் ஒன்றரை அடி கட்டிட்டு ஆல்ரவுண்டு finishing பண்ணியிருக்கோம். நெக்ஸ்ட் வந்து இது வந்து அந்த டெராஸ் மட்டி finishing பண்ணுறது எப்படின்றத ஃபுல் விளக்கமாக நெக்ஸ்ட் வீடியோவில் போடலான்னு இருக்கிறேன். எல்லோரும் பார்த்து மகிழுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்டில் சொல்லுங்கள் இதை பற்றி. நெக்ஸ்ட் வீடியோவில் இதை புத்தம் புத்தம் வீடியோவில் மீட் பண்ணலாம். Okay, bye friends.